அன்புறவுகளே, முதல் முறையாக நம்மளுடைய சய சமையலுடைய லிஸ்ட்டில் ஒட்டகக்கறி கிரேவி வித்து பரோட்டா அப்படிங்கிறதுக்காக ஒட்டகக்கறி வாங்கிட்டு வாங்கிட்டு வந்தோம். இந்த ஒட்டகக்கறி எங்கே வாங்கணும், எப்படி வாங்கணும், எவ்வளோக்கு வாங்கணும், இதெல்லாம் இதற்கு அடுத்த வீடியோ வரும். ஓகேயா? இதுக்கு அடுத்த வீடியோ சீப்பஸ்ட் மார்க்கெட்டு. அந்த மார்க்கெட்டில் இந்த ஒட்டகக்கறி வாங்கினோம். இருபத்தஞ்சி ரியால் மட்டும்தான் ஒரு கிலோ. நிறைய விஷயங்கள் நான் போக போக சொல்கிறேன். இப்போ ஒட்டகக்கறிக்கு எப்படி சமைக்கிறோம், ஏ எப்படி சமைச்சா அந்த ஒட்டக கவுச்சி போகும், ஒட்டகக்கறியினுடைய கவுச்சி போகும், இதெல்லாம் நான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காட்டுறேன். வாங்க இப்போ நம்ம ஒட்டகக்கறியை சமைக்கிறதுக்கு கிச்சனுக்குள்ளே போவோம். ஒட்டகக்கறியை ஃபஸ்ட்டு குக்கரில் வேக வச்சுக்குவோம். குக்கரில் ஒரு எட்டு விசில் வச்சு வேக வைக்கணும். அப்போ தான் ஒட்டகக்கறி நல்லா வேகும். இப்போ குக்கரில் வச்சு வேக வச்சுக்குவோம். ஒட்டகக்கறி ஃப்ரெஷ்ஷு கறி ஃப்ரெஷ்ஷு கறி வாங்கிட்டு வந்ததை நல்லா ரத்தம் கலர் போகிற வரையும் நம்ம அலசணும். ஒரு நாலஞ்சு அலசாவது அலசணும். பார்த்தா தெரியும் ரத்தம் போகும். அப்படியே ஒரு நாலஞ்சு அலசாவது அலசணும். அதை கறியை அலசி கறியை வச்சாச்சு. அப்படியே இதில் லைட்டாக தண்ணி, உப்பு, இஞ்சி பூண்டு சேர்த்து இதை வேக வைக்க போகிறோம். இப்போ கொஞ்சமாக தண்ணி, நம்ம நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூனு அதை சேர்த்துக்கிறோம் இப்போ. ஓகே, கொஞ்சோண்டு உப்பு. கல் உப்பு தான் இதுக்கு ஏற்றம் பெஸ்ட்டு. ஆனால் இது கல் உப்பு இல்லாதனால இப்போ சால்ட்டு போடுறோம். மஞ்சப்பொடி கொஞ்சமாக, ஒரு கால் ஸ்பூனுக்கு கூட அரை ஸ்பூனுக்கு கம்மி. இதெல்லாம் போட்டு அப்படியே ஒரு மிக்ஸு ஸ்பூனில் ஒரு மிக்ஸ் பண்ணுறோம். இப்போ அப்படியே ஒரு மிக்சிங்கு நல்லா கீழேருந்து மேலே, மேலேருந்து கீழே ஒரு மிக்சிங் கொடுக்குறோம். அப்படியே மிக்சிங் கொடுத்தாச்சு. இப்போ மூடியை போட்டு மூட போகிறோம். அடுப்பு பற்ற வச்சாச்சு. அடுப்பு பற்ற வச்சு ஆறு விசிலு ஃபுல் ஃபயரில் விடுவோம். கடைசி ரெண்டு வி மூணு விசிலு ஸ்லோ ஃபயரில் அப்படி வேகட்டும். மற்ற வெங்காயம் தக்காளியில் இப்போ ப்ரிப்பரேஷன் பண்ணுவோம். ஒட்டகக்கறிக்கு என்னென்ன தேவையான இன்க்ரீடியன்ஸு, தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். வெங்காயம் வெட்டல், இப்படி தான் வெங்காயத்தை வெட்டணும். இஞ்சி போட்டாச்சு அரைக்கிறதுக்கு. அடுத்து பூண்டு போட போகிறோம். இப்போ பூண்டு போட்டாச்சு. இஞ்சி நூறு கிராம், பூண்டு நூறு கிராமுக்கு கம்மி. அதோடு சேர்த்து இந்த மசாலாவும் போட போகிறோம். என்னென்னா சோம்பு கொஞ்சோண்டு, ஏலக்காய், பட்டை, மிளகு, அதை வந்து இந்த இஞ்சி பூண்டில் போட்டு அரைக்க போகிறோம். இதில் கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டுக்கிறோம். கல் உப்பு இருந்தால் பெஸ்ட்டு. இதில் கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டுக்கிறோம். அவ்வளோதான், முடிஞ்சு. இதை அரைக்க போகிறோம். இப்போ எண்ணெயை ஊற்றுறோம். எண்ணெய் வந்து ஒரு நூறு டு நூற்றம்பது எம்எல் போதும். எண்ணெய் கோச்சிக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் பட்டை மூணு துண்டு, ஏலக்காய் ஒரு ஏழு, மிளகு ஒரு முப்பது போடுங்க.
அதோட கொஞ்சோண்டு சோம்பு போடுங்க. அதோட வெட்டின வெங்காயம் வெங்காயம் ஆ கிண்டுங்க கிண்டுங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். வதங்குற இதுலேயே கரெக்டாக ஒரு முக்கால் ஸ்பூனு முக்கால் ஸ்பூனு கம்மியாக மிளகாய் பொடியும் கால் ஸ்பூனுக்கு கம்மியாக மஞ்சள் பொடியும் போடுறோம். ரெண்டையும் போட்டு நல்லா கிண்டணும். அடுப்பு கம்மியாக தான் வச்சுருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு எப்படி அரைச்சோம், மசாலா என்னென்ன கொடுத்தோம் அப்படின்னு ஏற்கனவே நம்ம சொல்லியிருப்போம். அதை இதில் கொட்டிக்கிறோம். இப்போ இந்த நேரத்தில் கவனமாக இருக்கணும், அடி பிடிக்கும். அப்போ நம்ம என்ன அடி பிடிக்காமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ இப்போ வந்து வெங்காயம் இஞ்சி பூண்டு எண்ணெய் சுண்டி வந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம தக்காளி தள்ள போகிறோம். தள்ளுங்க தக்காளியை. தக்காளி நாலு தக்காளி போட்டோம். ஏழு தக்காளி நாலு தக்காளி கால் கிலோ கால் கிலோலேருந்து ஒரு முந்நூறு கிராம் இருக்கும். இந்த நேரத்தில் பச்சை மிளகாயெல்லாம் தள்ளி விட்டுறணும். இப்போ ரொம்ப கவனமாக இருக்கணும், அடி பிடிக்கக்கூடாது. அடி பிடிக்காமல் நல்லா மிக்ஸ் பண்ணி கிண்டிகிட்டே இருக்கணும். தக்காளி வெங்காயம் இஞ்சி பூண்டு எல்லாம் வதங்குற வரையும். வந்து தக்காளி வெங்காயம் இஞ்சி பூண்டு எல்லாம் மிக்ஸ் ஆகி இதுலேருந்து லைட்டாக எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்தில் நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் கறி குக்கரில் ஒரு ஏழு எட்டு பத்து விசில் விட்டு வேக வச்சு வச்சுருக்கோம். அதை இதில் போடுறோம். அப்படியே ஆ தட்டி விடுங்க, தட்டி விடுங்க சொல்கிறேன், தட்டி விட சொல்கிறேன். ம் இப்போ வந்து அடி பிடிக்காமல் கிண்டி விட்டுறணும். லைட்டாக அந்த கறியை போட்டோம். கறி வெந்த தண்ணியை இதில் போட்டோம். போட்டு இன்னும் எந்த பொடியும் போடலை. இஞ்சி பூண்டு வெங்காயம் தக்காளி இதை மட்டும் போட்டு நல்லா இதில் ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக விடணும். நல்லா கிண்டுங்க, இன்னொரு கிண்டு கிண்டுங்க நல்லா. இப்போ வந்து கறியை போட்டோம். கறி ஒரு பத்து நிமிஷம் வெந்துருச்சு. வெந்த உடனே இப்போ பொடியில் போட போகிறோம். ஒரு ஸ்பூன் மெ ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி போடுறோம். இப்போ ஒரு ஸ்பூன் மிளகு பொடி போடுறோம். இப்போ மிளகு பொடி மிளகு பொடி மிளகு பொடி போடுங்க. ஒரு ஸ்பூன் ஜீரக பொடி போடுறோம். இப்போ ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி போடுறோம். இப்போ உப்பு கடைசியாக போடுவோம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதில் ஒரு மசாலாவில் வேக விட்டுருவோம். இப்போ அப்படி கிரேவி வந்து ஒரு பதினஞ்சு இரு இருபது நிமிஷம் அப்படியே சிம்மில் விட்டோம். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. ஓகே, கிரேவி ஒட்டக கிரேவி ரெடி ஆகிருச்சு. கறியை நல்லா பஞ்சு பஞ்சாக வெந்திருக்கு.
ரெடி ஆயிடுச்சு. சூப்பர் பக்கத்தில் வந்துருச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. அதில் மேலே உள்ள அந்த தோ தோலெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக எடுக்க வந்துருச்சு. இந்த நேரத்தில் என்ன பண்ணுறோம்னா, கடைசியாக ஒரு மல்லித்தலையை இந்த தலை தலையில் அப்படி மலைச்சாரல் மாதிரி அப்படி தூவி விட்டுறோம். ஒட்டக கிரேவி ரெடி. அப்படி ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படி மூடி வைப்போம். என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இதுதான் ஒட்டக கிரேவி. ஒட்டக கிரேவிக்கும் இன்றைக்கி பரோட்டா கடை பூட்டினதுனால ஏங்க பெரிய குபுஸ் வாங்கியிருக்கோம். குபுஸ் காட்டுங்க. இதுதான் பெரிய குபுஸ், லெபனானி குபுஸ். என்ன அது பேர் என்ன பாய்?
லெபனான் குபூஸ்.
லெபனான்லேருந்து வந்ததா?
ஆமாம் பாய்.
பிஸ்மில்லா. ஆசிக் பாய், நீங்கள் தான் டேஸ்ட் பார்த்து சொல்கிறீங்க, ஓகேயா?
ம் இன்ஷா அல்லா, இன்ஷா அல்லா பாய்.
ஆசிக் பாய் தான் கஷ்டப்பட்டு செஞ்சுருக்கலாம்.
நான் ஒரு
ம், அதெல்லாம் பார்த்துக்கலாம், நான் பார்த்துக்கிறேன். ஓகேயா? ஆசிக் பாய் ஃபஸ்ட்டு பிஸ்மில்லான்னு ஓப்பன் பண்ணுங்க.
பிஸ்மில்லா. சூப்பராக இருக்கு பாய். அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கு பாய். மாஷா அல்லா.
அன்பர்களே, நம்ம வந்து ஒரு கறி கிடையாது, ஃபஸ்ட் டைம் ஒட்டகக்கறி செஞ்சோம். அதே சமயத்தில் ஃபஸ்ட் டைம் ஒட்டகக்கறி நிறையா சாப்பிட்றோம். நமக்கு வந்து ஒரு பீஸுக்கு சாப்பிட்ருக்கோம், ஒன்றரை பீஸ் சாப்பிட்ருக்கோம். ஆனால் இன்றைக்கி அதிகப்படியான பீஸு நம்ம இன்றைக்கி சாப்பிட்ருக்கோம். பட் நாங்கள் பண்ண பிளான் வேறு, பரோட்டா. பட் ஏதோ அல்ல நாடலை பரோட்டா அல்ஹம்துலில்லாஹ், அது ரொம்ப சந்தோஷம். லெபனான் குப்பூஸ் கிடச்சி. பட் காம்பினேஷன் டாப்பு நல்லா இருக்குது. இதே முறையில் ஒட்டகக்கறி செய்யுங்க, நல்லா இருக்குது. நம்ம சாப்பிட்டது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய நண்பர்கள்ட்ட இந்த ஒப்பீனியன் கேட்கணும். நான் கேட்குறேன் பாருங்க. இப்போ ராசிக் பாய் சொல்லுங்கள், எப்படி இருக்குது?
ஆ சொல்லுங்கள் பாய். அல்ஹம்துலில்லாஹ், சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு பாய்.
ஆ ம் ம் வெந்திருக்கு நல்லா.
நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா கறியை நல்லா சாஃப்டாக இருக்குது பாய். அல்ஹம்துலில்லாஹ்,
சரி, நீங்கள் சொல்லுங்கள்.
நல்லா இருக்கு, அல்ஹம்துலில்லாஹ்.
இல்லை யாரும் சொல்லி கொடுத்தாங்களா?
இல்லை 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 நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு பாய்.
சரி, அல்ஹம்துலில்லாஹ், ஓகே, சந்தோஷம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.